வந்திருக்காங்க.
ஆ கேளுங்கம்மா.
நீங்க சொன்னீங்கன்னா மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஐயா, இப்ப தொண்ணூறு சதவீதம் பெண்கள் வெள்ளைப்படுறதுனால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது மூலிகை இருக்குங்களா? இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லுங்க ஐயா.
இருபது லட்சம் மூலிகை இருக்குங்க. அந்த இருபது லட்சம் மூலிகையில் சிறந்த மருந்து எது அப்படின்னா பப்படகம். அந்த பப்படகத்தை வந்து மழை காலத்தில் அது நிறையா வரும், எங்கே பார்த்தாலும் முளைச்சிருக்கும். அதில் ஆண் பப்படம் பெண் பப்படகம் இருக்குது. பெண் பப்படம் தான் கேட்கும், அது ஆண் பப்படகம் கேட்காது. அதை நம்ம பிடிங்கிட்டு வந்து அதை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பறித்தோம்னா அதுக்கு விசேஷம் அதிகம். அன்னைக்கு பறித்து அதை அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு காலையில் காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்டோம்னா அது மூணே நாள் இல்லை நாலு நாள் அதோட நின்றும். அதை அவங்க அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா அதில் அதுக்கு பிறகு வாடை வர ஆரம்பிக்கும். வாடை வந்துருச்சுனாலே கர்ப்பப்பை ஃபுல்லாக புண்ணு வந்து குதறி போயிடும். அப்புறம் நிலைமை ரொம்ப மோசமாயிரும். இது வந்து பஞ்சவர்ட்சம் ஆயுர்வேத சித்த மருத்துவம். அங்கே எல்லா முறையும் முறைப்படி தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே வந்து வாங்கிக்கலாம்.
குழந்தை பேரு ரொம்ப தள்ளி போகுது, இல்ல கிடைக்காமயே போகுது, அதுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியுங்களா?
கர்ப்பப்பையில் வந்து ஏகப்பட்ட வியாதிகள் இருக்குது. யாருக்குமே புலப்படாத வியாதி என்ன அப்படின்னா, வீட்டுக்கு தூரம் ஆகிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னே, மூணு நாளைக்கு முன்னே, ரெண்டு நாளைக்கு முன்னே, ஒரு நாளைக்கு முன்னே சோறு சாப்பிட்ட மாதிரி வயிறு தெம்முன்னு இருக்கும். வீட்டுக்கு தூரமானோடனே புஷ்குன்னு வயிறு இறங்கிடும். அந்த வயிறு அந்த மாதிரி உப்பி போய் இறங்குனா அவங்க வந்து ஊசி மூலியமாக ஏற்றுனாலும் குழந்தை தங்கவே தங்காது. அவங்கெல்லாம் எங்கிட்ட மருந்து வாங்கி நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்கு. அதே போல் பார்த்தாங்க அப்படின்னா பெண்களுக்கு யூரின் போகிற பாதையில் ஏ ஏர் போகும். அதில் ஏர் போச்சு அப்படின்னா குழந்தை தங்கவே தங்காது, எங்கே போனாலும் தங்காது. அது வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தா கர்ப்பப்பைக்குள்ள ஏர் வந்து கண்ணுக்கு புலப்படாது. அதாவது கர்ப்பப்பைக்குள்ள இருக்கிற காற்று வந்து தெரியாது. கர்ப்பப்பைக்குள்ள வந்து பாஸ் படர்ந்துருக்கும், சொரியா இருக்கும், நேர்கும்பளி இருக்கும், சூதா கட்டி இருக்கும், ஃபைபார் கட்டி இருக்கும். அது வந்து அது ஸ்கேன்ல வந்துடும். ஆனால் காற்று ஒன்று மட்டும் வராது. ஸ்கேன் என்ன சொல்லுதோ அதைத்தான் அவங்க சொல்லுவாங்க. எங்கெங்கேயோ போய் பார்த்துருப்பாங்க, ஆனால் எங்கேயுமே தங்கவே தங்காது. இனிமே எல்லாம் இறைவனுடைய செயல் தான்ருவாங்க. ஆனால் இந்த ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா யார் கொடுத்தாலும் தங்கிரும். ஆமாம், இந்த ஃபார்முலா தெரியாம தான் அலைகிறாங்க, கிடைக்குமா அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் எங்களுக்கு வந்து எல்லா ஊர்லேருந்து வர்றாங்க. எங்களுடைய சித்த ஆஸ்பத்திரி வந்து புவானி, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் கிருஷ்ணன் கோவிலுக்கும் இடையில புவானி, அந்த இடத்துல எங்களுடைய சித்த மருத்துவம் இருக்குது. அங்கே வந்து சொல்லி நீங்கள் வாங்கிக்கிறலாம். இது நின்றுச்சு அப்படின்னா, யூரியில காற்று போகிறது நின்றுச்சு அப்படின்னா குழந்தை தங்கிரும். வகுறு ஊதுறது தங்கிரும். அதே மாதிரி அக்கல்ல வீட்டுக்கு தூரம் ஆகுறதுக்கு பதினாறு நாளைக்கு முன்னாடி அக்கல்ல ஒரு கட்டி வரும்.
டேட்டான உடனே அது சரியாயிரும். அவங்களுக்கும் குழந்தை தங்கவே தங்காது. இதெல்லாம் எங்கிட்ட வாங்கி அவங்களுக்கு அந்த மாதிரி குணமாகி அவங்களே நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே போல பார்த்தங்க அப்படின்னா வீட்டுக்கு தூரம் ஆகிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்ன பத்து நாளைக்கு முன்ன மாறு வலி உயிர் போற மாதிரி வலிக்கும். வீட்டுக்கு தூரமாகவும் சரியாயிரும். அது எங்க போனாலும் அது ஹார்மோன் பிரச்சனைம்பாங்க, கிடையாது. அது ஒரு நோய் தான். இதை நீங்க பயன்படுத்தினா அதோட அவ்வளோதான். அது பிறகு மூணு மாசம் கழிச்சு குழந்தை தங்கிடும். இதுதான் இந்த மாதிரி ரகசியம் நிறைய இருக்கு. இது நாங்கள்லாம் சொல்லலை, முன்னோர்கள் நம்ம தாத்தாக்கள் எழுதி வச்சிருக்காங்க ஓலைச்சுவடி. அந்த ஓலைச்சுவடியில எடுத்து அது பிரகாரம் நாங்கள் கொடுத்துக்கிட்டு வர்றோம். அதனாலதான் நாங்கள் இவ்வளவு தூரம் சக்சஸ் பண்ற காரணம் அதுதான் காரணம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய சொல்லலாம். கர்ப்பப்பை சம்பந்தமாக ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அதை கேட்டு நீங்க ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கோங்க. மூலிகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பக்க விளைவு வருமா? வரவே வராது. நம்ம அகத்திக்கீரை, தண்டங்கீரை, சிறுகீரை, மிளகா எல்லா கீரையும் சாப்பிட்றோம். அதுபோல இருபது லட்சம் மூலிகையும் எதை சாப்பிட்டாலும் பக்க விளைவு வருமா? வரவே வராது. ரெண்டாவது, இந்த மூலிகையை பொறுத்த வரைக்கும் நோய் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு வரவிடாம தடுக்கலாம். மித்த மருந்தெல்லாம் நோய் வந்த பிறகுதான் சாப்பிடணும். இது நோய் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு அது நம்ம உடம்பு பாதுகாத்துக்கணும்.
இந்த கேள்விக்கு எங்களுக்கு சரியான பதில் தெரியாம தான் இவ்வளோ நாள் இருந்தோம். ஆனா நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்கய்யா. நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது இன்னும் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்குங்க.
ஒவ்வொரு தடவையும் நீங்க போன்ல கூட எங்கிட்ட கேட்டு விவரம் தெரிஞ்சுக்கலாங்க.
நீங்க சொல்லியிருக்கிற விஷயம் மக்களுக்கெல்லாம் ரொம்ப உபயோகமா இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருக்கும்.
ரொம்ப நன்றிங்க.